அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களுக்கு ஒரு சிறுதானியத்துல தோசை சுட்டு காட்ட போறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: சாமை, உளுந்து, பயறு, ஆட்டாமா, கோதுமை. அதுக்கு ஒரு சட்னியும் செய்ய போறேன். அந்த சட்னிக்கு தேவையானவை இப்ப பாருங்க: தேங்காய் சொட்டு, உப்பு, சின்ன வெங்காயம், தேசிக்காய், கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, உள்ளி. இவ்வளவு ஒரு சட்னிக்கு தேவை. அப்ப நான் சட்னியை அடிச்சிட்டு உங்களுக்கு பிறகு காட்டுவேன். இந்த சாம தோசையை என்ன மாதிரி செய்கிறேன்றதை உங்களுக்கு சொல்றேன். என்ன செய்ய வேணும்னா, இந்த பயறு, சாமை, உளுந்து எல்லாத்தையும் தனித்தனியா நீங்க ஊற வைக்க வேணும். ஊற வச்சுட்டு வழமையா தோசைக்கு எப்படி நீங்க அரைக்கிறீங்களோ அது மாதிரி எல்லாத்தையும் அரைக்க வேணும். கிட்டத்தட்ட ஒரு 6 மணித்தியாலம் ஊற விட்டுட்டு இதை அரையுங்க. அரைச்சி போட்டு நாங்கள் மஞ்சள் சேர்க்கையிலேன்னு சொன்னா இது அந்த இயற்கையான நிறமா இருக்கட்டும்னு சொல்லி அதோட ஆட்டா மாவை அவிச்சு சேர்த்தேன். மற்றது இதுண்டி ஒரு எப்படியும் ஒரு அந்த பிடிமானம் இருக்க வேண்டானே, அதுக்கு கட்டாயம் நான் இப்போதைக்கு ஒரு அதுண்ட ஒரு கொஞ்சம் கோதுமை, பச்சை கோதுமை சேர்த்தேன். சேர்த்து நான் முதல் நாளே அப்படி செய்து அதை நான் எந்த இது புளிக்க விட இல்லை. சின்ன வெங்காயத்தை அடிச்சு தான் இதுக்குள்ள கலந்து விட்டேன் நான். ஏனெண்டா சின்ன வெங்காயம் அப்படி அடிச்சா ஒரு வாசனையாயும் இருக்கும், ஒரு வித்தியாசமான ஒரு மற்ற இப்ப உளுந்து தோசையை விட ஒரு வித்தியாசமா இருக்கும். அதுக்கு இவ்வளவு தான் சேர்த்தேன். பாருங்க, நல்ல மாதிரி இருக்குது. நான் ஏற்கனவே சுட்டு பார்த்தேன்னா நல்ல மாதிரி இருந்தது, கிறிஸ்பியா இருக்கும். நான் இதுக்கு என்ன செய்ய போறேன்னா, இதுல என்ன இந்த வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், அடுத்தது பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், இதை வந்து உண்மையா இந்த விட்டமின் சி குடமிளகாய் என்று இதை தமிழ்ல சொல்றது. அப்ப அதையே வெட்டி வச்சிருக்கிறேன். அதையும் உங்களுக்கு முட்டையும் வச்சு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு தோசை செய்து காட்ட போறேன். சரி, இங்க பாருங்க, முதல் நாள் அரைத்து புளிக்க வைத்த இந்த சாமை தோசை கலவையை இப்ப நான் ஊத்தி உங்களுக்கு சுட்டு காட்ட போறேன். சரி, இங்க பாருங்க, இப்படி வந்திருக்கு. இதுக்கு நான் ஒரு கொஞ்சம் என்ன செய்ய போறேன்னு சொல்லிட்டு சொன்னா, இந்த கறிவேப்பிலை இருக்கு, அதை இப்படி போட போறேன். விரும்பினாக்கள் அதை அதோட சாப்பிடலாம், அல்லது അതിന്റെ வாசனை அதுல இருக்குந்தானே பிறகு எடுத்து போடலாம். இப்படி செய்துட்டு ஒரு கொஞ்சம் வேகி வர ஒரு நல்லெண்ணெய் கொஞ்சம் என்ன செய்ய வேணும், இப்படியே தெளிச்சு விட வேணும். அப்பதான் எங்களுக்கு எடுக்கிறதுக்கும் சுகமாக இருக்கும். மற்ற கொஞ்சம் அந்த காஞ்ச மாதிரி இருக்காது தோசை.
இங்கே பாருங்க, அந்த கொஞ்சம் பொன்னிறமாக வரத்தான் நாங்கள் மற்ற பக்கம் திருப்ப வேணும். இப்போ திருப்ப போகிறோம். இங்கே பாருங்க, இப்போ நல்ல பொன்னிறமாக வேகிட்டுது. நாங்கள் இந்த தோசையை எடுத்துட்டோம். இங்கே பாருங்க. சரி, இனி நாங்கள் அடுத்த தோசை ஒன்று உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இங்கே இது இப்போ வேகக்கு முன்னமே என்ன செய்ய வேணும்னா, நாங்கள் இது எல்லாத்தையும் போட வேணும். இதுக்கு நாங்கள் பிறகு ஒருக்கா மூடி விட வேணும். இங்கே பாருங்க, அடுத்தது நான் இந்த உப்பு பிரட்டி வச்சுறேன். இந்த பெப்பரை இப்படி போடுறேன். என்ன செய்யறேன்னு சொல்லிட்டு சொன்னேன், இப்படி ஒரு இந்த புல்லை செய்யறதுக்கு ஒரு ட்ரிங்க் இருக்குது. இதை நான் வச்சுட்டு என்ன செய்ய போறேன்னு சொன்னா, எக்கை இப்படி விடுறது. விட்டுட்டு இதுக்கு இப்படி மிளகுத்தூளை கொஞ்சம் தூவி விடுறது. அடுத்த பாருங்க, இந்த கொஞ்சம் அது வேகிக்க ஒரு கொஞ்சம் இதுக்கு இப்படி உப்பு சேர்த்து விடுறேன். இங்கே பாருங்கோ, ஒவ்வொரு விதமாக நான் தோசையை சுட்டு வச்சிருக்கிறேன் பாருங்கோ. இப்போ சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இப்படி ஒரு விருப்பமாக இருக்கும் பாருங்கோ. சின்ன தோசையாக சுட்டு இப்படி எல்லாம் செய்யக்க அவையில பிளெயின் தோசையாயும் சுட்டு கொடுக்கலாம். அப்போ இப்படி நான் இன்னும் சின்னனாயும் சுடலாம். மற்றது இது ஏற்கனவே உங்களுக்கு காட்டினேன், கருவேப்பிலை போட்ட தோசை. அடுத்தது இங்கே பாருங்க, ஒரு ஒரு ஹாஃப் ஆயிலில் ஒரு முட்டை இது போட்டு மிளகுத்தூள் எல்லாம் போட்டு இப்படி செய்திருக்கிறேன். இப்படி இது விருப்பமாய் சாப்பிடலாம். இப்போ இதில் எது விருப்பமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி சாப்பிடலாம்ன்றக்காக தான் இப்படி செய்திருக்கிறேன். என்னென்னா ஒவ்வொரு பிள்ளைகளும் சிலரையும் விருப்பப்படுவினம் இப்படித்தான் வேணுமென்று சொல்லினேன்டா. அப்போ அப்படி செய்து கொடுக்கலாம். அதோட சட்னியும் வந்து நான் வந்து கொஞ்சம் தண்ணி, சில பேர் தோசைக்கு வந்து உண்மையாக நினைப்பியல் சட்னியில் கொஞ்சம் இதாக இருக்கும். எனக்கு அந்த உதிரி தன்மையாக எப்படி இருக்கிறது என்று சொல்லிட்டு சொன்னால் இது ஒரு அடுத்த நாளைக்கும் இது வச்சிருக்கலாம். ஏனெண்டா அந்த நீர்த்தன்மை குறைஞ்சா வச்சிருக்கலாம். உண்மையாக இந்த சிறுதானியம் வந்து மிகவும் சிறந்தது. எனக்கு இப்போ ஒரு நான் 4 வருடத்துக்கு முன்ன ஸ்லோனுக்கு போன நேரம் ஒரு லவ் பேர்ட்ஸ் வேண்டி ஒரு அளவு கொடுக்க அவைய சொல்லிச்சுன்னா இந்த இதுக்கு தினை மற்ற சாமை கொடுத்தா நல்லதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த குருவின்ற அரவாசி காசுக்கு அந்த தானியம் இருந்தது. ஆனாலும் அந்த தானியத்தை வேண்டி கொடுத்து நான் ஒரு கொஞ்ச நாள் கேட்டேன். நல்ல அதால் விற்க அவைய சொல்லிச்சினோம். அதுக்கு ஏதோ ஒரு நல்ல ஒரு குளுக்கோஸ் இதுகளும் தந்து இதையும் தந்தவியலேன்னு சொன்னேன். இதுவும் அளவாக கொடுக்க வேணும், குருவி நல்ல ஹெல்த்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு சின்ன குருவியாயும் இருக்கும் அப்படின்னு. அப்போ நாங்களும் மெல்லிய ஆக்களை இதெல்லாம் சாப்பிட வரலாம்னு யோசிக்கிறேன். அப்போ நீங்களும் இதை செய்து பாருங்கோ, சாப்பிட்டு பாருங்கோ. உண்மையாக நான் இதை முதல் செய்து சாப்பிட்டு பார்த்து தான் இதை உங்களுக்கு பிறகு அப்ளை பண்ணுறேன். ஏன்னு சொன்னால் உண்மையாக இதில் டேஸ்ட்டில் எப்படி டேஸ்ட்டாக இருக்குமோ இல்லாட்டி சும்மா படத்து கலர்ஃபுல்லாக இருக்குமென்று இல்லாமல் நான் செய்து பார்த்து உண்மையாக நல்லா இருக்குது. நீங்கள் வித்தியாசமாக இப்போ நான் வந்து இது நல்லெண்ணெய் தான் சேர்த்துறேன். நீங்கள் சுகதகிகளாக இருக்கிற நீங்கள் நெய்யை விட்டு செய்யலாம், அப்படியெல்லாம் செய்யலாம். அது உங்களோட விருப்பம். அப்போ இப்படியெல்லாம் செய்து சாப்பிடுங்கோ. இப்போ நான் எனக்கும் ஒரு இப்படி இப்படியெல்லாம் செய்து இது வந்து முந்தியெல்லாம் எங்களுடைய அம்மா சொல்லுவா, சாமி அரிசி நல்ல வாசமாக இருக்கும், நாங்கள் எல்லாம் அந்த காலத்தில் சமைக்கிறோம் நாங்கள்னு சொல்லியிருந்தேன். அப்போ உண்மையாக சாமி அரிசின்னு போட்டு நாங்கள் இருக்கிறோம். இப்போ தான் நாங்கள் அந்த இதுகளை எல்லாம் பார்த்தோன்னே இந்த டாக்டர்ஸும் இதை அறிமுகம் செய்யக்க இதையெல்லாம் தேடி தேடி பார்க்குறோம். உண்மையாக இயற்கையிலேயே ஒரு சிறந்த உணவு. மற்ற சமிபாடு தன்மை இலகு. மற்ற அதோட இப்போ நாங்கள் வந்து அதே சொல்லி இப்போ இது வந்து தோசை என்று சொன்னால் ஒரு கிழமையில மாதத்திலே ஒரு நாளோ 2 நாள் நாங்கள் செய்யலாம்ண்டு. அப்போ அப்படி செய்து ஒரு தோசையும் அளவாய் மற்றது நல்ல சத்தானதாய் இப்படி மரக்கறிகளை சேர்த்து செய்யலாம். அப்போ இப்படி நீங்கள் செய்து சாப்பிடுங்க. மற்றது அதை நல்ல மற்ற ஒரு இதுவும் நீங்கள் அதை புளிக்கிறதுக்கு எதுவும் போட தேவையில்லை. வெங்காயத்தை அரைச்சி போடுங்க, அது மட்டும் செய்யுங்க, நல்ல மாதிரி இருக்கும். நான் அதே ரெசிபியில் உங்களுக்கு செய்து இப்போ சொல்கிறேன். இங்கே பாருங்க மக்களே, நான் ஒரு கொஞ்சம் இது சம்பல் எடுத்து உங்களுக்கு ஒருக்கா சாப்பிட்டு காட்ட போகிறேன். ஏன் நான் இது சாப்பிட்டு காட்டுறேன்டா, சில பேர் பார்ப்பீங்கள், அது கண்ணால் மட்டும் பார்க்குறது. பிறகு எந்த சுவையையும் நீங்கள் நேராக பார்த்தோன்னே அதை செய்ய தூண்டும். அதுக்காகத்தான் நான் இப்போ சாப்பிட்டு காட்டுறேன். நல்லா இருக்குது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் விடலாம். நான் அதை இப்போ என்ன சொல்லுங்க, வேகமாக இதுகள் எல்லாத்தையும் செய்து காட்டணும்டா செய்திருக்கிறேன். நீங்களும் இப்படி செய்து சாப்பிடுங்க. சரி, இந்த சாமியெல்லாம் கிராம பக்கங்களில் விளைவிக்கப்படுறது. அப்போ அவியல் வந்து கூட என்ன செய்வினம்னு சொல்லின்னு சொன்னால், அரிசி மாவை அரிசியை ஊற வச்சு மாவாக்கி அந்த அரிசி மாவை அவிச்சு போட்டு இதோட கலப்பினோம். கலந்தா என்னன்னு சொன்னால் கொஞ்சம் சேப் வித்தியாசமாக வரும். ஏனண்டா இதுக்கு நான் அதான் அந்த கோதுமை மாவு சேர்த்தது கொஞ்சம் சேப்புகள் வந்து அந்த சரியான இதாக வராது. ஆனால் தோசை நல்லா இருக்கும். அப்போ அதே மாதிரி கிராமத்து மக்கள் இதை செய்யலாம். மற்ற அதோட இப்போ என்னுடைய வீடியோக்களை பார்த்து நிறைய பேர் ஆதரவளித்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, மகிழ்ச்சி. ஆனால் இதை தொடர்ந்து வார வீடியோக்களையும் பார்த்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேணுமென்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.